திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் பாடல் 24. போற்றிசைத்தும் புகழ்ந்தும் புனிதனடி தேற்றுமின் என்றும் சிவனடிக்கே செல்வம் ஆற்றியதென்று மயலுற்ற சிந்தையை மாற்றி நின்றார் வழி மன்னி நின்றானே. உலகத்தில் இருக்கின்ற செல்வமெல்லாம் மாயை என்று உணர்ந்து இறைவனின் அருட்செல்வமே பெரும் செல்வம் என்பதை இந்த பாடலை திருமூலர் சொல்கிறாரு. இறைவனின் பெருமைகளை எப்போதும் போற்றியும் பாடியும் அவன் புகழ்களை வாழ்த்தியும் அவனது திருவடியை எண்ணி வணங்குபவர்கள் மிக பெரும் அருட்செல்வம் சேர்பவர்களாக இருக்கிறார்கள். உலகத்தில் உள்ள செல்வங்களே பெரிது என்ற மாயையின் மயக்கத்தில் இருக்காமல் என்ன பண்ணணும் நம்மனா, இறைவனின் திருவடியை எண்ணி பெரும் அருட்செல்வமே உண்மையானது என்று உணர்ந்தவர்கள் செல்லும் வழிகளிலெல்லாம் அவர்களை காத்து அவர்களோடு இறைவன் இருக்கின்றான் அப்படிங்கிறார். அருட்செல்வம் என்பது பெருமானுடைய செல்வம்தான் நமக்கு அருட்செல்வம். அந்த செல்வமே பெரும் செல்வம் என்ற உண்மையை உணர வேண்டும். திருச்சிற்றம்பலம்.